Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தை அமாவாசையில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது அப்படின்னு ஒரு பழக்கம் இருக்குது. அது வந்து முன்னோர்களுக்கு நம்ம ஒரு வருஷத்தில் தர்ப்பணம் கொடுக்கறது, அவங்க இறந்த திதியில் தர்ப்பணம் கொடுக்கணும். அப்படி அந்த திதியில் நம்ம தர்ப்பணம் கொடுக்க மறந்துட்டோம், இல்லை வேறு ஏதாவது சூழ்நிலை காரணமாக நம்ம வந்து அந்த தர்ப்பணம் கொடுக்கல, அப்படி இல்லை அந்த தேதி தெரியலை அதனால் கொடுக்கல அப்படின்னா அதை வந்து நம்ம இந்த ஆடி மாத அமாவாசை, தை மாத அமாவாசை, புரட்டாசி மாத அமாவாசை வந்து மாலைபட்ச அமாவாசைன்னு சொல்லுவாங்க. அந்த 3 அமாவாசை தினத்திலையும் நம்ம வந்து அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். அந்த மாதா மாதமே வருகிற அமாவாசை தினத்தில் அந்த நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வருவாங்களாம். வரப்போ வந்து நம்ம வாசல் படி, நம்ம வாசலில் கோலம் போட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கோலம் போட்டிருந்தா அந்த கோலத்தை பார்த்துட்டு அவங்க வந்து திரும்பி போயிடுவாங்களாம். அதனால கோலம் போடாமல் இருக்கணும். அந்த அமாவாசை சாதாரணமாக மாதா மாதம் வர அமாவாசை தினத்துலையுமே வாசலில் வந்து கோலம் போடக்கூடாது. அவங்க வந்து நம்ம வீட்டில் வந்து நம்மளை வந்து எந்த அளவுக்கு நம்மளை அவங்க வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நம்மளுக்கு செய்கிறாங்க அப்படின்னு வந்து பார்ப்பாங்களாம். அதனால வந்து அவங்களுக்கு படையல் போடணும். அந்த முன்னோர்களுக்கு நம்ம வீட்டில் சமைச்சு படையல் போடணும் அப்படின்னு ஒரு பழக்கம் இருக்குது. எங்கள் ஊர்லெல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த தை மாத அமாவாசை, ஆடி மாத அமாவாசை, புரட்டாசி மாத அமாவாசை, இந்த 3 அமாவாசையிலையுமே எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே ஒரு திருராமேஸ்வரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு சில பேர் வந்து 4 மணிக்கே கிளம்பி போவாங்க, சில பேர் 5 மணிக்கு போவாங்க, சில பேர் 8 மணிக்கு போவாங்க. ஆனால் மதிய சாப்பாடு செய்கிறதுக்குள்ளே அவங்க போயிட்டு வந்து அதுக்கப்புறமா தான் அவங்களுடைய விரதத்தை நிறைவு செஞ்சுக்குவாங்க. அது மாதிரி செய்வாங்க. அப்புறம் சில பேர் என்ன செய்வாங்கன்னா, அந்த பசு மாட்டுக்கு அதை குளிப்பாட்டி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு வீட்டில் வந்து அரிசி, பச்சரிசி, வெல்லம் இதெல்லாம் வச்சு வெற்றிலை பாக்கு எல்லாமே வச்சு ஆராதனை செய்வாங்க. பூஜை பண்ணிவிட்டு அந்த மாட்டுக்கு கொண்டு போய் அந்த வெல்லம், பச்சரிசி, வாழைப்பழம் இதெல்லாமே கொடுப்பாங்க. அப்புறம் அகத்திக்கீரை, எல்லாருமே அகத்திக்கீரை வந்து மாடு, எங்கள் ஊர்லெல்லாம் மாடு வந்து தெருவுலாம் போயிட்டு வந்துட்டு இருக்கும். அந்த மாட்டுக்கு எல்லாருமே ஒரு ஒரு கட்டு அகத்திக்கீரை கொடுப்பாங்க. இது வந்து ஒரு கோ பூஜை அப்படின்னு வந்து அந்த தவசம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் அந்த இறந்தவர்களுக்கு வருஷா வருஷம் வர்றது தவசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தவசத்தன்னைக்கு செய்வாங்க.
அமாவாசையில் சாதாரணமாக எல்லாருமே வந்து ஒரு கட்டு அகத்திக்கீரை மாட்டுக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி வர இந்த 3 அமாவாசை தினங்கள்லையுமே கோ பூஜை அப்படின்ட்டு மாட்டுக்கு பூஜையெல்லாம் பண்ணி இதெல்லாம் தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி இதெல்லாம் அந்த அரிசி வெற்றிலை பாக்கு இதெல்லாமே வச்சு செஞ்சு தேங்காய் உடைப்பாங்க. அப்புறம் எல்லாம் பண்ணிவிட்டு மாட்டுக்கு கொண்டு போய் எல்லாத்தையும் கொடுப்பாங்க. அப்புறம் சில பேர் என்ன பண்ணுவாங்க எங்கள் ஊர்லன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஐயர் அழைச்சிட்டு வந்து வீட்டில் வச்சு இந்த பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு கும்பம்லாம் எடுத்து வச்சு பூஜை பண்ணி அந்த இது தானம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா பிண்டம் போடுவாங்க. பிண்டம் போடுறதுன்ட்டு ஐயர் அழைச்சிக்கிட்டு வந்து தானம் போட்டு கொடுத்து பிண்டம் போட்டு அந்த கொடுப்பாங்க. இதெல்லாம் முடிச்சிட்டு தான் அதுக்கப்புறமா வந்து சமையல் பண்ணி சாப்பாடு பண்ணுவாங்க. சாப்பாடு பண்ணிவிட்டு யாராவது 2 பேருக்கு சாப்பாடு போடுவாங்க. முடியாத நம்மளுடைய விட எளிமையாக, நம்மளை விட எளிமையாக இருக்கிறவங்களுக்கு யாராவது 2 பேருக்கு கண்டிப்பாக சாப்பாடு போடுவாங்க. இது எல்லாத்தையும் செய்கிறத விட நம்ம வந்து தானம் செய்கிறது தான் மிகவும் முக்கியமானது. அதுதான் வந்து ரொம்பவும் நல்லது, சிறந்தது, நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. அதனால் வந்து கண்டிப்பாக தானம் எல்லாருமே செய்யணும். இந்த தை அமாவாசையில் வந்து எல்லாருமே கண்டிப்பாக தானம் செய்யணும். இது எல்லாத்தையும் விட முக்கியமானது என்னென்னா, காகத்துக்கு சாப்பாடு வைக்கணும். காகத்துக்கு வந்து அந்த சாதத்தில் எள் கலந்து நம்ம வந்து சாப்பாடு வைக்கலாம். அப்படி இல்லை நம்மளுக்கு என்ன சாப்பாடு பண்ணியிருக்கோமோ அதை வந்து காகத்துக்கு வைக்கணும். அந்த காகம் வந்து சனியுடைய ஒரு வாகனம். அதனால் சனி பகவானுடைய வாகனம்ங்கிறதுனால அந்த காகத்துக்கு நம்ம சாப்பாடு வச்சோம் அப்படின்னா சனி பகவானுடைய தாக்கம் நம்மளுக்கு கொஞ்சம் குறையும். அதனால் காகத்துக்கு சாப்பாடு வைக்கணும். அதோடையும் இல்லாமல் நம்ம சாதாரண ஒரு நம்ம வந்து ஒரு மனுஷரை கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்தோம் அப்படின்னா அவர் மட்டும் சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் காகத்துக்கு நம்ம சாப்பாடு வச்சோம்னா ஒரு காக்காய்க்கு நம்ம கா கா கான்னு கூப்பிடுவோம். கூப்பிட்டுட்டு நம்ம வந்து சாப்பாடு வச்சோம் அப்படின்னா அதில் கொஞ்சமாக சாப்பாடு இருந்தாலும் அது ஒரு 10 காகத்தை அது என்ன பண்ணும், காக்கான்னு கூப்பிட்டு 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 எல்லா காகத்தையும் கூப்பிட்டு சாப்பிட சொல்லும். அதனால வந்து நம்ம நிறைய பேருக்கு சாப்பாடு போடணும் அப்படிங்கிறது, ஒரு நிறைய உயிரினத்துக்கு சாப்பாடு போடணும் அப்படின்னா அந்த ஒரு காகத்துக்கு சாப்பாடு வச்சாலே நிறையா காகம் வந்து நம்மளுக்கு வந்து சாப்பிட்ரும். அதனால வந்து நம்மளுக்கு புண்ணியம் தான் கிடைக்கும், நம்மளுடைய வாரிசு தலைக்கும், நம்மளுடைய குடும்பம் நல்லாயிருக்கும். அதனால் வந்து இந்த தை அமாவாசையில் வந்து தானம் செய்கிறதுங்கிறது மிகவும் முக்கியமானது. காகத்துக்கு சாப்பாடு எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள்லாம் வந்து அவங்க வந்து நேரடியாக வந்து நம்மளை வந்து சாப்பாடு கேட்க மாட்டாங்களாம், வர மாட்டாங்களாம். இந்த காகத்தோட வடிவில் தான் காகமாக வந்து நம்ம வீட்டில் வந்து பார்ப்பாங்களாம். அவங்களாம் வந்து நம்மளுக்கு வந்து சாப்பாடு வைக்கிறாங்களா என்ன அப்படின்ட்டு பார்ப்பாங்களாம். அதனால் வந்து சாப்பாடு வந்து நம்ம வந்து காகத்துக்கு கண்டிப்பாக வைக்கணும். அந்த காகம் வந்து சில நேரத்தில் பார்த்திங்கன்னா வந்து உட்காந்து நம்ம வீட்டு வாசலில் வந்து உட்காந்துருக்கும். கொல்லைப்புறத்துலேயோ இல்லை வாசல்லையோ வந்து உட்காந்துட்டு இப்படி பார்க்கும்.
நம்மளை பார்க்கும். அப்போ நம்மளுக்கு தெரியும், இது வந்து நம்மளுடைய முன்னோர் தான் அப்படிங்கிறது. நான் கண்டிப்பாக அந்த காகம் வந்து அதுமாரி வாசலில் உட்காந்து பார்க்குறத நான் கண்டிப்பாக பார்த்துருக்கேன். சரி, நான் என்ன பண்ணுவேன், எப்போதுமே டெய்லியுமே சமைச்சதும் அந்த சாதம் வந்து வெறும் சாதம் தான், குழம்பெல்லாம் வைக்க மாட்டேன். அந்த வெறும் சாதத்தை ஒரு கைப்பிடி கொண்டு போய் காகத்துக்கிட்ட வைப்பேன். அதனால் எப்போதுமே டெய்லி அந்த காகம் வந்து என்ன பண்ணும், அந்த கொல்லைப்புறத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு எங்கள் வீட்டிலேயே இப்படி பார்க்கும். சரி, கரெக்டாக ஒரு நான் வந்து வேலைக்கு போயிட்டு மத்தியானம் வந்து அந்த வர்ற ஒரு மணி நேரத்துக்குள்ளே சமைச்சு சாப்பிட்ருவேன். அதனால் வந்து அந்த கரெக்டாக அந்த நேரத்துக்கு வந்து உட்காந்துருக்கும். 2 காக்கா வந்து உட்காந்துருக்கும். நான் எப்போதுமே சமைச்சதும் வெறும் சாதத்தை மட்டும் கொண்டு போய் வச்சுட்டு வந்து சாப்பிடுவேன் நான். அது மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவங்க வந்து நேரடியாக வராமல் காகமாக வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து காகத்துக்கு சாப்பாடு வைக்கணும், அந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யணும். இது ரெண்டுமே வந்து முக்கியமானது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்கிறதும் காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறதும் இந்த தை அமாவாசையில் கண்டிப்பாக நம்ம செய்யணும். அது செஞ்சால் தான் வந்து முன்னோர்களுடைய சாபம் இல்லாமல் இருக்கும், நம்மளுடைய வாரிசு தலைக்கும், நம்ம குடும்பம் வந்து நல்லாயிருக்கும். அதனால் கண்டிப்பாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது மிகவும் முக்கியமானது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.